கௌசல்யாண்ட ஆபீஸ் சொல்லி தான் அதை போட போறோம். என்றால் அது லீகலா ஒன்றும் செய்ய இயலாது. பட் அதுல கௌசல்யாண்ட ஆபீஸ் போர்டும் இருக்கும். அதுல அண்ணன் நீங்கள் முதல் சொன்ன நீங்கள் எனக்கு அந்த ஆபீஸ் போடுறேன்டா ஹெல்ப் பண்றேன். இந்த ரெண்டு கோட்டேஷன் டெம்ரோல் எடுத்த நானும் ஒரு கொஞ்சம் சாமான் கௌசல்யாண்ட ஏற்கனவே இருந்த ஆபீஸ்ல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்திருந்தேன். நான் அதுவும் சாவகச்சேரியில அந்த ஆபீஸ்ல போட்டிருக்கேன். அவளும் அந்த ஆபீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணினோம் மன்னர்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுல ஒரு சின்ன AC ஒன்று இருக்கு. பட் அந்த AC இந்த கெப்பாசிட்டி காணாது, இது கொஞ்சம் பெரிய ரூம். அப்ப நான் பார்த்தேன்னா அதை கொண்டு வந்துட்டு அதை வேற எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணுவோம், உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை வெளியில ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு பார்த்தேன். இதை ஏசிக்கு ஒரு கோட்டேஷனும் போட்டிருக்கேன். அதோட ஆஃபீஸுக்கு தேவையான மற்ற மற்ற சாமான் சேர்ஸ் அக வந்துருக்கு அந்த அவ்வளவு போட்டிருக்கிறேன். அதை விட அந்த பெயிண்ட் அடிச்சு மற்ற ஃப்ளோருக்கு ஏதாவது வேலை செய்து ஃப்ளோருக்கு ஒரு ஃப்ளோர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கிறதுக்கு எனக்கு உதவி தேவைப்படும். யாராவது டிரெக்டா எனக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டா. இதுக்கு இந்த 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 இன்வாய்ஸை எனக்கு நீங்க பே பண்றதுக்கு ரெடியா இருந்தா, அல்லது நேரடியா டெம்ரோக்கு பே பண்றதாலும் ஓகே, இல்லாட்டி எனக்கு பே பண்றதாலும் எதென்றாலும் உங்களுக்கு ஃபீஸிபிளான ஒரு மெத்தட்ல எனக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க ஜெகனண்ணா. நான் இன்றைக்கு உங்களுக்கு இதுக்கு வாரேன், உங்களோட தமிழ் பாக்ஸ் தளத்துக்கு வாரேன். நன்றி.
தினேஷ், 6 மாதத்துல 50 லட்சம் கணக்கு விளங்குதா உங்களுக்கு?
இன்றைக்கு 70 லட்சம் இல்ல காட்டியிருக்கு, 75 லட்சம்.
இல்ல இல்ல அக்கா, நான் சொன்னது எங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரம். நாங்களா கொடுத்தது அவர் சரியான கணக்கு போட்டுட்டார். 39ல இருந்து 40 லட்சம் எங்கட தளத்தால போன காசு. எங்கள்கிட்ட அவருக்கு போனதுக்கு ஆதாரம் இருக்கிறது 70 லட்சத்துக்கு. ஒரு ஆள் 20 லட்சம் போட்டிருக்கிறார் புத்தகம் அடிக்க. அதே எங்கட தளத்துல பயணிக்கிறாள் தான். ஒரு இதுல அந்த அக்கா இப்ப இல்ல, ஒரு அக்கா ஒரு ஆள் இருக்கிற ஆளை சொல்ல மாட்டேன். அவன் ஒரு 10 லட்சத்துக்கு கிட்ட போட்டிருக்கிறான். ரெண்டா இப்ப ஜோசிங்க இதுலயே எவ்வளவு போட்டுது? 40 30.
இப்ப இங்க சொன்ன உண்மைதானோ?
நான் சொல்ற காசு 70 லட்சம் எனக்கு தெரிஞ்ச கணக்குன்ற. நாங்க போட்ட 40 மற்ற 30 எவ்வளவு போயிருக்கு.
வச்சிருங்க. எல்லாம் வச்சிருங்க. ஒன்று நாள் வேறும் கதியில அடுத்தெல்லாம் ஒவ்வொரு ரிசிப்ட்
எங்களுக்கு என்ன நாளைக்கு அவரே ஒத்துக்கொண்டுட்டார். 40 என்னத்துக்கு எங்களுக்கு நாள்?
எங்க அந்த 40க்கும் கணக்கப்பா?
அது எங்களுக்கு தெரியாது. காசு வந்தேன்னு ஒத்துக்கொண்டுட்டேன்.
கணக்கு காட்டுறேன், நான் தான் கணக்கு காட்டுவேன். ஒருத்தரும் காட்ட இல்ல. உலக காலம் அவன்ட்டு காட்டி காட்டி காட்டி
அவர் ஒத்துக்கொண்டுட்டார். தன்னிட்ட காசு வந்துட்டு தண்டு. அப்ப அதுக்கு அப்புறம் அந்த 40 பற்றி நாங்க இனி கதைக்க வேண்டாம்.
இல்ல ஆன்லைன்ல போடுவன், இந்த தளத்துல விடுவன் என்றால் எங்க ஒன்றையும் விட்டதுதானே இல்லையா? நாங்களும் தேடித்தான் பார்க்கிறோம். இங்க இப்ப அந்த சில்லறை கணக்கு பார்த்தா ஒன்றையும்
என்னட்டே ஆதாரம் கேட்க வரையில் விரட்டு. 40க்கு என்ன என்ன மற்ற 30க்கு யார் போட்ட வேண்டும் சொல்லுங்கோண்டா கூட இப்ப இதுலயே உடைப்பேன். தெரிஞ்சதா மட்டும்தான் கதை பெறணும், உங்களுக்கு தெரியாது ஆதாரத்தோட, இல்லாட்டி கதைக்க மாட்டேன்.
கட்டுறேன். நினைவு நாளுக்கு 5 லட்சம் ரூபாய் காசு வாங்கினீங்கள், கட்டுனீங்களா?
இல்ல, அந்த காசை இங்க நடந்த 15 லட்சம் ரூபாய் வழக்குக்கு எடுங்கோ, நீங்கள் அதை எடுங்கோ தம்பி, வழக்குக்கு போடுங்கோ, நான் காசு அனுப்புறேன்னு சொன்ன அந்த
அதுக்கு பிறகு உங்களுக்கு 6 லட்சம் ரூபாய் அனுப்பியாச்சு. நீங்கள் கிரவுண்ட்ஸ் கட்டே இல்ல. 4 நாள் நினைவு நாளுக்கு கட்டே இல்ல. நீங்கள் நினைவு நாளுக்கு கிரவுண்ட்ஸ் கட்டே இல்ல.
எனக்கு தெரியும் நீங்கள் இப்படித்தான் குத்துவியல்.
நாங்க குத்தே இல்ல, நாங்கள் நியாயமா நடக்கிறோம். நீங்கள் தான் இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட காசை வாங்கி ஏமாத்திருக்கிறீங்க.
இல்ல இல்ல
உதவி இல்ல இல்ல வை, உதவி செய்யறேன் ரங்கக்கு முன்னமே எனக்கு உங்களை பத்தி சொல்லிட்டாங்க.
அண்ணா அண்ணா, நாங்கள் உதவி செய்யறேன் ரங்கினாங்கள் நியாயமா நேர்மையா?
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி. அது
அடுத்த முக்கியமான கேள்வி. இல்ல, நீங்க இதுக்கு பதில் தர இல்ல, ஆனாலும் நான் அடுத்த கேள்விக்கு போறேன்.
கேளுங்க.